அருமை சொந்தங்களை எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் அரசியலை ஆழமாக பார்த்தவர்கள் முப்பது நாற்பது ஆண்டு காலம் களப்பணியில் இருந்தவங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய மக்களுடைய ஒற்றை குரல் ஒரே ஒரு குரல் ஏதாவது பண்ணி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்க ஏதாவது செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதை மக்கள் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க முடிவெட்ட இடத்துல முடி திருத்துகின்ற அண்ணன் கடைக்கு போறீங்களா அவர் சொல்றார் டீ கடைக்கு போய் டீ குடிக்கிறீங்களா அந்த என்ன சொல்றாரு ஆட்டோ ஏறீங்களா ஆட்டோக்காரர் என்ன சொல்றார் தமிழகத்தில் எல்லா தரப்பட்ட மக்களும் மேலே இருந்து கீழே வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நமக்கு வேண்டாம் ஒற்றை முழு தமிழகமும் இருக்கிறது இந்த யாத்திரையினுடைய வெற்றியும் கூட அதை பிரதிபலிக்கிறது எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருநூறு தொகுதிகளை தாண்டி அவருடைய யாத்திரையும் வந்து கொண்டிருக்கிறது நம்முடைய யாத்திரை நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கிறது இன்னும் தொண்ணூறு நாள் மட்டும்தாங்க நிச்சயமாக நம்ம எல்லோருக்கும் தெரியும் மக்களுடைய குரலாக மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாற்றம் நிகழ்ந்தே தீரும் அன்பு சொந்தங்களே திட்டி பேசினாலும் ரோட்ல இருந்து திட்டுறாங்க இருந்து திட்டுறாங்க அதற்கு மேல புதுசா நான் என்ன பேச போற தலைவர்கள் எல்லோருமே பேசிட்டாங்க சட்டம் ஒழுங்கு சிரிக்கிறது வீதியில ஒரு பெண் பாதுகாப்பாக ஒரு சகோதரியோ தாயாரோ வீதியில எங்கேயுமே நடமாட முடியாது ஏன் நம்மை பாதுகாக்க கூடிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலை தமிழகத்துல மட்டும்தான் இந்தியால எங்கேயுமே இல்லைங்க தமிழகத்துல மட்டும்தான் இருக்கு பாதுகாப்பு கொடுப்பவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த வல்னரபிள் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பெண்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் அவர்கள் தமிழகத்துல எந்த விதமான பாதுகாப்பு கடந்த நான்கரை ஆண்டுகள் நாம் பார்த்திருக்கின்றோம் அருமை சொந்தங்களை இன்னைக்கும் தலையாட்டி பொம்மையை போல முதலமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார் அவருடைய கழுத்து ரெண்டு பக்கம் மட்டும்தான் திரும்பும் லெப்ட் டான் ரைட் டான் இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார் இந்த பக்கம் சொன்னா இந்த பக்கம் திருப்பார் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு முதலமைச்சர் நான்காண்டு காலத்தை முழுமையாக காலம் கடத்தி இருக்கின்றார்கள் என்றால் அது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் நான்கு ஆண்டுகளை தாண்டி என்ன நடக்குதுன்னே தெரியாம ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க அருமை சொந்தங்களை இன்னைக்கு சொல்றாங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்துறோம் அவங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் கொடுத்தோன்னே நாம் அப்படியே கியூ கட்டி நின்னு அவருக்கு ஓட்டு போடுவோம் முதலமைச்சர் அவர்கள் அந்த ஏசி அறையில் நம்புறாங்க